மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், Priyanka Deshpande அவர்கள் திருமணம் நடந்துச்சு. நிறைய வாழ்த்துக்கள் வந்து குவியும்னு பார்த்தா நிறைய சர்ச்சைகள் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கு அவங்கள பக்கத்தில். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக ரெண்டு செலிபிரிட்டியோட திருமணத்தோட என்கேஜ்மெண்ட்டும் நடந்திருக்கு. நிஜமாவே பிரியங்கா தேஷ்பாண்டேனாலே ஒரு சர்ச்சை தான் போல இருக்குது. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, அவங்க எங்கே இருக்கிறாங்க, இது என்ன கட்டாய திருமணமா இல்லை பணத்துக்காக நடந்த திருமணமா, என்ன நடக்குது?
சர்ச்சைகளுக்கு மறுபேரே பிரியங்கா தேஷ்பாண்டேங்கிற மாதிரி தான் நீ சோசியல் மீடியாவில் போட்டு அவங்க பேரை அடித்து கிழிச்சிட்டே இருக்காங்க. பட் அவங்க இப்போது இந்த பிரச்சனைக்கு நடுவில் அவங்களுடைய மேரேஜ் எப்படி நடந்தது, இது கட்டாய திருமணமா, வயசில் மூத்தவரை கல்யாணம் பண்ணியிருக்காங்களே, பணத்துக்காக அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்களா, இப்படிங்கிற விஷயத்துல எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அவங்க இப்போ இங்கே இருப்பாங்களா, ஒருவேளை ஃபாரின் அப்ராட்டில் போய் செட்டில் ஆயிடுவாங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டைலில் பேசுகிறாங்க. இப்போ நம்ம விசாரித்த வரையிலுமே பிரியங்கா தேஷ்பாண்டுடைய சில விஷயங்கள் தகவல் நமக்கு வந்த அடிப்படையில் இப்போ நம்ம நேரலுக்காக நம்ம பேசலாம்னு நான் நினைக்கிறேன் நான் இதை. ஸோ இப்போ Priyanka Deshpande பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில் வந்து ரெண்டு செலிபிரிட்டியுடைய மேரேஜ் என்கேஜ்மெண்ட்ஸும் நடந்தது. இப்போ மேரேஜ் ஒருத்தருக்கு முடிஞ்சிருக்கு. அவருடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பாவனி அண்ட் அமீர் அவங்களுக்கு ஒரு மேரேஜ் நடந்தது. அப்புறம் ஜனனி ஐயர், ஸோ இந்த நம்ம அவன் இவன்லாம் பண்ண அவங்களுக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சுது. இப்போ செலிபிரிட்டியுடைய அந்த திருவிழா அப்படிங்கிறது மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இதுக்கிடையில் பார்க்கணும்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவருடைய செகண்ட் பொண்ணுடைய அந்த என்கேஜ்மெண்ட் அவர் முடிச்சிருக்காரு. ஃபாரினில் அப்ராட்டில் தான் மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு தகவல் வருது நமக்கு அதை. ஸோ செலிபிரிட்டியுடைய மந்த்தா இது அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ பிரியங்காவுடைய அந்த டீட்டெயில்ஸ் நம்ம எடுத்து பேசும்போது பார்த்தோம்னா, அவங்க மகாராஷ்டிராவில் பேசிக்கலாக அவங்க அப்பா அம்மா இருந்தாங்க. அதுக்கப்புறம் கர்நாடகாவுக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. கர்நாடகா ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கும்போது இவங்க பிரியங்கா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 16, 17, 15 இயர்ஸ்லேயே சென்னைக்கு வர்றது மாதிரி அவங்க வந்து ஸ்டடீஸ் இங்கே தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டனிஸ் ஜோசப் ஸ்கூலில் தான் ஸ்டடீஸ் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அவங்களுடைய காலேஜ் வந்து நம்ம எத்திராஜ் காலேஜ், எக்மோரில் இருக்க எத்திராஜ் காலேஜில் தான் அவங்களுடைய அந்த ஸ்டடீஸ் போகிறாங்க. அங்கேயும் நல்லா பார்த்தீங்கன்னா துரு துருத்துன்னு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் பிரியங்கா. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலும் காலேஜ்லையும் பார்த்தீங்கன்னா அரட்டை அடிக்கிறது, பேசுகிறது, ரொம்ப ஜாலியாக இருக்கிற ஒரு டைப். ஸோ காலேஜ் முடித்த கையோடு அவங்க வெளில வராங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று வருது. 2009 கிட்டத்தட்ட ஜி டிவியில் தான் அவங்க ஃபஸ்ட்டு விஜயை உள்ளே வர்றாங்க. அதில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறாங்க. யார் இந்த பிரியங்கா அப்படிங்கிற அளவுக்கு பேசப்படுது. அப்போ அதில் ஒரு 3-4 வருஷம் ட்ராவல் பண்ணுறாங்க. அப்புறம் மிகப்பெரிய நிறுவனமான சன் டிவிக்கு அவங்க வந்து அழைப்பு வருது. சன் டிவி ஜிலேருந்து சன் டிவிக்கு போகிறாங்க. சன் மியூசிக்கில் பண்ணுறாங்க. சன் டிவியில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறாங்க. அதுலேயே ஒரு 4-5 வருஷம் அப்படியே ட்ராவல் பண்ணி போகிறாங்க. பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிற ஒரு பிரியங்கா. ரொம்ப பிரியங்கானா யார் அப்படிங்கிறது உலகளவில் தெரியப்படுத்துறது நம்ம ஸ்டார் விஜய் டிவி தான். ஸோ அதில் சூப்பர் சிங்கர், அப்புறம் குக் வித் கோமாளி, இப்படி நிறைய நிகழ்ச்சிகள். அப்போது விஜய் டிவியில் வந்து இந்த ஆடிஷன் பண்ணுறது மாதிரி பிரியங்கா கூப்பிட்டு ஒரு சாய்ஸ் பண்ணும்போது அவங்க ரொம்ப இவங்களுடைய அந்த ஸ்டைலு, பேசுகிற தோரணை, காமெடி பண்ணுறது ரொம்ப பிடிச்சி போய் விஜய் டிவி உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்து எங்களுடைய பெர்மனன்ட் ஸ்டாஃப் ஆக்குறாங்க. அதுதான் விஜய் கூட என்ட்ரி.
சம்திங் ஒரு 14, 15 உள்ள நுழையிறாங்க. ஃபஸ்ட்டு Makapa ஆனந்தோட தான் அவங்களுடைய ட்ராவல் ஆகுது. ஒரு ப்ரோக்ராமில் இவங்களுடைய காமெடி கலந்து நகைச்சுவையோடு பண்ணுற அந்த ஒரு ஸ்டைல், அந்த ஒரு மாடுலேஷனுக்காகவே அந்த ப்ரோக்ராம் பயங்கரமாக ரீச் ஆச்சு மக்கள் மத்தியில். இந்த ப்ரோக்ராம் ரசிப்பாக இருக்கோ இல்லையோ, இவங்க பேசுகிற அந்த கமெண்ட்ஸு, ஜாலியாக அடிக்கிற மாக்காப்பும் பிரியாவும் சேர்ந்து பண்ணுற விஷயங்கள் நிறையாச்சு. நிறைய ப்ரோக்ராம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிச்சு. அவங்க பண்ண ப்ரோக்ராம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல். பிரியாவோட வளர்ச்சி ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு அப்படி உயர்ந்து போகுது அது. ஸோ அதில் இருந்த ஒரு நண்பரே லவ் பண்ணுறாங்க, பிரவீன்குமார்னு சொல்லி 2016 மேரேஜ் பண்ணிட்டாங்க.
அவர் யார் சார்?
அவர் அதில் ஒர்க் பண்ண ஒரு ஸ்டாஃப் தான். ஒரு நட்பாக அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்குது, அது அப்படியே காதலாக மாறுது. 2017 சாரி 16 வந்து பிரவீனை மேரேஜ் பண்ணாங்க. அது ஒரு டைம் நல்லா ட்ராவல் ஆகி போய்கிட்டே இருக்குது. அந்த பீரியட் தான் டிடிலாம் கூட மேரேஜ் பண்ணாங்க. இப்படி ஒரு வருஷம் அப்படியே போய்கிட்டு இருக்கு. பட் இவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸு துரு துருன்னு இருக்கிறது இதெல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஜஸ்ட்டு அது அவரு பிரவீனுக்கு ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி ஒன்று வருது. அப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொரோனா வந்து டக்குன்னு வேர்ல்டே போட்டு ஒரு கலக்கணக்கில் ரொம்ப டிப்ரெஷனில் போய் லாக் ஆகிறாங்க. அவங்க விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ண அந்த லைஃப் வந்து கொஞ்சம் ட்ராஜடி மாதிரி ஒரு ட்ராவல் ஆகுது. அவங்களுக்குள்ளே சில விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து தனிமைப்படுத்துகிறாங்க அவங்களே. அதற்கு பிறகு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கொரோனாவுக்கு அப்புறமேல் வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு மாதிரி. ஏன்னா அவங்க ரொம்ப டாப்பில் இருக்காங்க. டாப்பில் இருந்தே தான் அவங்க மேரேஜ் பண்ணுறாங்க. ஒரு லெவல் வருது, தேவையில்லாத சில டென்ஷனும் வருது.
அப்போ நிறைய வீடியோ போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க ஸ்ட்ரெஸ் இருக்கா?
நிறைய வீடியோஸ் போட்டாங்க, அவங்களுடைய இன்ஸ்டாவில் போட்டாங்க, இதில் ஃபேஸ்புக் போட்டாங்க, எல்லாத்துலேயுமே போட்டுட்ருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு அது மன அழுத்தம், மன நிம்மதி இல்லைங்கிறது மாதிரியான ஒரு ட்ராவல் போகுது. ஃபாரினுக்குலாம் போகிறாங்க, சில ப்ரோக்ராம்ஸ் போகிறாங்க வராங்க. 2020 கொரோனா வந்து அட்டாக் பண்ணும்போது ரொம்ப டோட்டலாக ஆஃப் ஆகுறாங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே சொல்கிறாங்க, ஏன்னா நீ இவ்வளோ ஆக்டிவாக இருப்ப செய்வ, ஒரு சின்ன விஷயத்துக்கு ஏன் போட்டு டென்ஷன் ஆகிக்கிற, நீ ஃப்ரீயாக வெளியில் வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைஃப்னா அப்படி தான் இருக்கும்னு சில அட்வைஸ்லாம் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் யாரையும் அதை ஏற்றக்கூடிய மனநிலைமை அவங்க இல்லை. பிரியங்கா அவங்க ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கும்போது தான் பிக் பாஸ்லேருந்து ஒரு அழைப்பு வருது அவங்களுக்கு. சரி பிரியங்கா இங்கே திடீர்னு அப்படியே ஆஃப் ஆகுறான்னு சொல்லி விஜய் டிவியே வந்து இன்வைட் பண்ணுது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிக் பாஸில் எனக்கு அழைப்பு வருது அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இது, நீ வந்து தனிமைப்படுத்த ரொம்ப டென்ஷனில் இருக்க, நீ பிக் பாஸ் போனேன்னா அங்கே ஒரு நல்ல ஒரு சர்க்கிள் வரும், ஸோ நிறைய கேரக்டர்ஸ் வரும், அப்புறம் கமல் சார் வேறு வருவார், இதெல்லாம் என்டர்டைன்மெண்ட் பண்ணும்போது உனக்கு ஜாலியாக இருக்கும், அது கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் நீ வரலாம் அப்படிங்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அட்வைஸ் பண்ணுறாங்க. பிக் பாஸ்க்கு போகிறாங்க.
சில பேர் நெகட்டிவாக அட்வைஸ் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்களே.
இல்லை, நெகட்டிவாக அட்வைஸ் பண்ண தான் செய்வாங்க, அதை நம்ம தவிர்க்க முடியாது. பாசிட்டிவ் இருந்தால் மைனஸ் நெகட்டிவ் இருக்க தானே செய்யும். அது பேசுகிறாங்க. பட் பாசிட்டிவாக நிறையா விஷயங்கள் வருது அவங்களுக்கு. அதை நெகட்டிவ் தூக்கி ஓரமாக போடுறாங்க. நெகட்டிவ் எடுத்துட்டோம்னா ட்ராவல் பண்ண முடியாது லைஃப்பில். நம்ம அந்த பாசிட்டிவ் எடுக்கிறாங்க, பிக் பாஸ்க்குள்ளே போகிறாங்க, அங்கே கமல் அவங்கெல்லாம் ஒரு கேங்காக வருது. அப்புறம் அங்கே நட்பு வட்டாரம் அதிகமாகுது. அங்கே தான் பாவனி அமீர் எல்லாம் அங்கே ஒரு சர்க்கிள் வருது.
இப்படி அவங்களுடைய ஒரு போகும்போது அங்கே ஒரு இந்த குரூப் பீஸா மாதிரி இந்த பிக் பாஸில் உருவாகுது ஒன்று. கமல் சாரே கூட வார வாரம் போது என்ன பிரியங்கா நீ ஒரு குரூப் சேர்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி பண்ணுற அப்படிங்கிற மாதிரிலாம் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் கமெண்ட்ஸ் கொடுத்தார். சாட்டர்டே சண்டேலாம் வந்து இது பார்க்குற ஆடியன்ஸும் தெரிஞ்சுது. ஆனால் பிரியங்காவுடைய குரூப் பீஸும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. அதில் அவருடைய அந்த யூடியூபர் ஒருத்தர் கூட வந்து உள்ள ஒரு நல்ல அபிஷேக்னு நினைக்கிறேன், அபிஷேக் உள்ள வந்து பிரியங்கா கூட சேர்ந்துக்கிட்டு அவரு பண்ண லூட்டி அட்டகாசம் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஸ்டைலை பார்த்து, ஆனால் அந்த ப்ரோக்ராம் பரபரப்பாக போச்சுன்றதை வச்சுக்கோ, நம்ம வேறு விஷயம் அது. பட் இருந்தாலும் அதில் வந்து இந்த நிரூபன் ஒருத்தரோட அவங்களோட நட்பு அங்கே கொஞ்சம் அதிகமாகுது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போகுது. பிக் பாஸில் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகுறாங்க, மக்கள் மத்தியில் ரொம்ப ரீச் ஆகுறாங்க. அதில் வணக்கம் மக்களே அப்படின்னு எடுத்தோன்னே அந்த டான்ஸ் போடும்போது அது ஒரு ஸ்டைலாக பேசி டான்ஸ் ஆடுவாங்க, மக்கள்கிட்ட ரீச் ஆகுது. பிக் பாஸில் வந்து வின்னர் ஆக முடியல, ரன்னராக வர்றாங்க. அதை பிக் பாஸ் முடிச்சு வெளியில் வரா கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ ஆகுது அவங்களுக்கு, அப்படியே ட்ராவல் ஆகுங்க. இப்போ நிரூப்பு இவங்க அப்புறம் அந்த பாவனி அமீரோட அந்த நட்பு வட்டார வெளியில் அதிகமாகுது. இதில் அவங்க வந்து இந்த கொடைக்கானல் ஊட்டி அப்படிங்கிற அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட ஜாலியாக ட்ராவல் பண்ணுறாங்க வர்றாங்க. ஒருவேளை தேஷ் அதாவது பிரியங்காவுக்கும் நிரூப்புக்கும் என்ன ஒரு நட்பு ஒரு காதலா அப்படிங்கிற அளவுக்குலாம் சில விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. அதெல்லாம் நிரூப் வந்து அவாய்ட் பண்ணார். ஒரு நல்ல நட்பு இது ஏன் எல்லாம் பேசி அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் நிரூபம் போட்டு உடைச்சார். அவங்க ஒரு காமெடி கலந்த ஒரு ஆள் பிரியங்கா, ஜாலி டைப்பு, நாங்கள் நட்பு தான் எங்களுக்குள்ள, வேறு எதுவுமே இல்லைங்க. நிரூப்பு போட்டு அதை க்ளோஸ் பண்ணார், அந்த மேட்டரை க்ளோஸ் பண்ணார்.
அவர் கூட யாஷிகா ஆனந்த் கூட பிரேக்கப் ஆகி உள்ளே வந்தார்ல சார் அவர்.
ஆமாம் ஆமாம், யாசிக்கா ஒரு தடவை உள்ளே வந்து விஷ் பண்ணிட்டு தான் போனாங்க நிரூப்பை. பட் அவங்களுக்குள்ள அங்கே ஒரு லவ் ட்ராக் போகுது. அதான் சொன்னீங்களே நெகட்டிவ்னு சொன்னீங்களே, நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் தான் கிளப்பி போடுவாங்க எல்லா பேரும். பட் பிரியங்கா ஒரு ஜாலி டைப், உங்களுக்கு எல்லாத்துக்கூடையும் பார்த்தீங்கன்னா பிடிச்சதுன்னா ஹக் பண்ணுவாங்க, ஹக் பண்ணி தட்டி கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் அவங்க. பட் அப்படி போது நிரூப் அது இல்லைன்னு சொல்லி பிரேக் பண்ணி உடைச்சாரு. அப்புறம் பாவனிக்கும் அமீருக்கும் அந்த லவ்வுக்கு வந்து பிரியங்காவுடைய சப்போர்ட் நிறையாவே இருந்துச்சு பாவனிக்கு. ஏன்னா அவங்களும் பாவம் ஏற்கனவே மேரேஜ் ஹஸ்பண்ட் இல்லாமல் இருக்கிறவங்க, அதை அவங்க இறந்துட்டாங்க. இவங்களுக்குள்ள ஒரு லவ் போகுது, நட்பு வருது, இப்படியே ட்ராவல் ஆகுது. திடீர்னு பார்த்தோம்னா பிரவீனுக்கும் அவங்களுக்கும் சின்ன பிரேக் ஆகி டைவர்ஸ் அளவுக்கு ஆகிடுது. அது லேட்டாக தான் வெளியில் வருது.
அது லேட்டாக தான் வெளியே வருது இல்லை சார் அந்த நியூஸு?
இவங்க எதுக்காக டிப்ரெஷனில் இருந்தாங்க அது வந்து அது கொஞ்சம் லேட்டாக தான் வெளியில் வருது, லேட்டாக தகவல் வருது. ஆனால் வெளியில் சில விஷயங்கள் சொல்ல முடியாது இல்லைங்களா. பிரவீனுக்கு இவங்களுக்கு உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் மிஸ் ஆகுது, அந்த லைஃப் சரியாக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் தாமதமாக வெளியில் வருது. இவங்க சொல்ல விரும்பலை அதை, பட் ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள் வெளில வருது. ஏன் நீ டிப்ரெஷனில் இருக்க அப்படிங்கும்போது அவங்களுடைய அந்த அந்த மேரேஜ் லைஃப் சரியாக இல்லைங்கும் போது அது பிரவீனை விட்டு வெளில வர்றாங்க. அப்போது தனியாக இருக்கும்போது அவங்க அம்மா வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து கட்டாயப்படுத்துகிறாங்க. இல்லை பிரியங்கா, நீ வந்து இப்படியே இருந்தால் எப்படி, உனக்குன்னு ஒரு லைஃப் வேணும், அந்த லைஃப்பை நீ வந்து ஸ்டடி பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க அம்மா ப்ரெஷர் கொடுத்துட்டே வராங்க. ஏன்னா அப்பா கிடையாது பிரியங்கா, அப்பா மேலே மிகப்பெரிய லவ் உள்ளவங்க, அவங்க ரொம்ப லவ்வபிள் பர்சன் பிரியங்கா. பட் அம்மாட்ட சொல்லும்போது அம்மாட்ட வந்து இல்லைம்மா எனக்கு வேண்டாம், ஃபஸ்ட் மேரேஜே சரியாமே இல்லை, செகண்ட் ஒன்று வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய ட்ராவல் போய்கிட்டு இருக்கு. இதற்கு இடையில என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ப்ரோக்ராம்ஸுக்கெல்லாம் வெளியில் போகும்போது வரும்போதெல்லாம் ஒரு ஒரு நட்பு ஒன்று, அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று உருவாகுது. பட் அது லவ்ங்கிற அளவுக்கு இல்லை, ஒரு நட்பாக அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போ இந்த பக்கம் ஒரு பக்கம் அம்மா ப்ரெஷர், நீ மேரேஜ் பண்ணிக்கோ, நாளைக்கு ஒரு லைஃப் இருக்குது, நான் எத்தனை நாளைக்கு நான் இருப்பேன், தம்பி தான் உனக்கு இருக்கேன். தம்பிக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை மட்டும் ரொம்ப லவ்வபுளாக இருந்துச்சு பிரியங்கா. அந்த குழந்தை தான் எனக்கு என்டர்டைன்மெண்ட், எனக்கு இன்றைக்கி என்னோட மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதே குழந்தை தான் அப்படிங்கிற அளவுக்கு அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணாங்க. அந்த குழந்தையோட அஃபெக்ஷன், இந்த லவ், அத்தை அத்தைன்னு அது பேசுறது செய்கிறது, அப்புறம் தம்பி தம்பி ஒய்ஃபோட அந்த ஒரு லவ், அம்மா வந்து கொஞ்சம் ப்ரெஷரு, இதெல்லாம் போட்டு அவங்களுள்ள அப்படியே ஒரு ஓவரால் அவங்க திங்க் பண்ணும்போது தான் சரி நம்மளும் ஒரு மேரேஜ் பண்ணால் இந்த மாதிரி ஒரு க்யூட்டாக ஒரு குழந்தைய பற்றி நம்மளும் ஹாப்பியாக லைஃப் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. எப்போவுமே ஃபஸ்ட் மேரேஜ் சில பேருக்கு நல்லா அமையும், சில பேருக்கு அமையாது. செகண்ட் மேரேஜ் நல்லா அமையும் உங்களுக்கு. அப்படி ஒரு முடிவுக்கு வரலான்னு அப்படி போகும்போது, ஒருவேளை நாங்கள் பார்க்குற மாப்பிள்ளையாக இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லை உனக்கு எதாவது பிடிச்சிருந்தா கூட நீ சொல்லுமா அப்படிங்கிற அளவுக்கு அம்மா ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. அப்போ தான் இவங்க வந்து ஒரு நட்புன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை ட்ராவல் பண்ணும்போது தான் இப்படி ஒரு கேரக்டர் ஒருத்தர் இருக்கார்.
வசியா?
எஸ் சொல்கிறேன், ஏன் அவசரம் வரீங்க அப்படின்னு சொல்லி பிரியங்கா ட்ராவல் பண்ணுறாங்க. அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெண்டாக ஒருத்தவங்க இருக்காங்க, நான் இன்கேஸ் நீங்கள்லாம் ப்ரெஷர் கொடுக்கறதுனால தான் நான் இதை ஓப்பன் பண்ணுறேன், இல்லைன்னா எனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க கன்வே பண்ணுறாங்க. நான் நட்புங்கிறது வந்து அப்புறம் காதலாக மாறும், காதல் கல்யாணமாக இருந்து வேறு விஷயம், சிலது நட்பு நட்பாகவே இருக்கும். அப்படிங்கும் போது வந்து அம்மா கேட்குறாங்க யாருங்கும் போது ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து டிஜே இந்த மாதிரி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் ப்ரோக்ராம் வச்சு பெரிய கன்சர்னாக வச்சுட்டு அவங்க நிறைய பர்த்டே நிகழ்ச்சி, foreign hotels, light music, singers, everything எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல வெல் டு ஃபேமிலி, நல்ல ஒரு மனிதராக இருக்கார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பட் ஃப்ரெண்டு தான், பட் இதெல்லாம் நீ சொல்லும் போது வருது பண்ணுனா அவரை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த மனசு இருக்கிறத வந்து ஓப்பனாக உடைக்கிறாங்க. உடைக்கும் போது ஒன்றும் தவறு இல்லையே பிரியங்கன்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து தான் முடிவு பண்ணுறாங்க. இது விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஃபேமிலியில் கன்வே பண்ணுறாங்க. ஃபேமிலி எல்லாம் அக்செப்ட் பண்ணுது. உடனே பார்க்கலாங்கிறாங்க. அந்த டிஜே வசிங்கிறவர் வந்து இன்வைட் பண்ணுறாங்க. அவர் வராரு. அவர் பார்த்தோம்னா அந்த அப்ராட் ஸ்டைலில் ஒரு இங்கிலீஷ்கார மாதிரி ஸ்டைலாக ஒயிட் ஹேர், ஒயிட் தாடி, ஒயிட் மீஸை வச்சு அந்த ஒரு கெட்டப்போட வராரு. பார்த்தோன்னா பிடிச்சிருக்கு, நல்லா நல்லா ஹைட் வெயிட்டாக ரொம்ப பர்சனாலிட்டியாக இருக்கார். ஸோ அப்படிங்கும்போது அவங்க அம்மா, அவங்க தம்பி, தம்பி ஒய்ஃப் எல்லாமே ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கும்போது அவர்கிட்ட பேசுகிறாங்க. அவங்களும் வந்து ஓகே, நானும் பெரிய ஒரு நல்ல ஒரு நட்பு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கோம், எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை மேரேஜை பற்றி அப்படின்னு அவங்க சொல்கிறாரு. அவர் சொல்லும்போது எல்லாம் சமூகத்தோட அழகாக போன ஏப்ரல் 16ஆம் தேதி பிரியங்காவுக்கும் வசிக்கும் மேரேஜ் நடக்குது. அப்போ தான் அவங்களுடைய ஃப்ரெண்டு பாவனிக்கு அமீருக்கும் நடக்குது மேரேஜ் இதை. ஸோ இப்படி தான் நடந்த ஒரு விஷயம் பிரியங்காவுக்கும். இதில் பல பேர் வந்து வசி ரொம்ப கோட்டீஸ்வரன், அவர் பணத்துக்காக தான் பிரியங்கா போய் கல்யாணம் பண்ணுறாங்க, வயசில் மூத்தவர்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. இவங்ககிட்ட இல்லாத பணமாக இவங்களோட வயசில் மூத்தவங்கன்னா அந்த ஒரு அன்பு இருக்கும். நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா சேம் ஏஜ் உள்ளவங்க, ஒரு வயசு டிஃப்ரெண்ட் உள்ள மேரேஜ் பண்ணா அடிச்சுக்கிட்டு உருளுவாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. நீயா நானா போட்டி போட்டு ஈகோவில் கிளாஸ் ஆகி தான் நிறைய யங்ஸ்டர்ஸ் மேரேஜ் பண்ணணுன்னா போய் டைவர்ஸில் போய் கோர்ட்டில் நிற்கிறாங்க. இவங்க நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு 5-6 வருஷம் ஒரு நட்பு இருக்குது வசிக்கும் பிரியங்காவுக்கும். அது லவ்வாக மாறுது, மேரேஜ் பண்ணிக்கலாம்னு விரும்புகிறாங்க. ரெண்டு பேரும் சம்மதம் சொல்கிறாங்க, வீட்டில் பெர்மிஷன் வாங்குறாங்க. எல்லா பெற்றோர் சம்மதத்தோடு தான் இந்த மேரேஜ் நடக்குது பிரியங்காவுக்கு.
பணத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டாங்க, வயசில் மூத்து பண்ணிட்டாங்கலாம் சும்மா பேசுகிறதுக்காக பேசுகிற விஷயம். ஸோ செகண்ட் மேரேஜ் பண்ணாங்க, இந்த இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்றாங்க. அவங்களோட ரொம்ப ஃபீலிங்கான சில விஷயங்களும் பேசுகிறாங்க. பட் அவங்களோட செகண்ட் லைஃப் நல்லபடியாக வர்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும்.
ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா இவங்க இங்கே தொகுத்து வழங்குவாங்களா, இல்லை அங்கே போய் செட்டில் ஆகிடுவாங்களா சார்?
இல்லை, அவங்க இங்கேருந்து போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான் சார். ஏன்னா அவங்களுடைய ரொம்ப ஆம்பிஷனே இதில் வந்து ஆங்கராக இருந்து பெரிய லெவலில் போகணுங்கிறதான். விஜய் டிவியில் நீங்கள் நம்பர் 1 இருக்காங்க. இவங்க பண்ண ப்ரோக்ராம் எல்லாமே விஜய் டிவியும் பிரியங்கா அப்படிங்கிறவங்கள ரொம்ப உச்சத்தில் வச்சு தான் பார்த்துட்டு இருக்காங்க. பட் மேபி இவங்க ஃபாரின் போயிட்டு லண்டன் என்ன மிஞ்சி போனால் ஒரு 8 ஹவர்ஸ் நம்ம போயிட்டு அழகாக வந்துடலாம். அவர் அங்கே தான் இருக்கார், அங்கே தான் செட்டிலாக இருக்கார் வசி. பட் இவங்க ட்ராவல் ஆகலாம், அவர் இங்கே வந்தால் இங்கே ப்ரோக்ராம் பண்ணலாம். மாதத்துக்கு என்ன 10 நாள் ப்ரோக்ராம் விஜய் டிவி போட்டாங்கன்னா 10 நாள் லண்டன் தான், 10 நாள் இங்கே வந்துட்டு பண்ண போகிறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. மேபி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஒருவேளை அங்கே ஒரு வசி ரொம்ப பிஸி ஆகிட்டு அந்த அந்த கன்சர்னை நீயே பார்த்துக்க பிரியங்கா சொல்லிட்டு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் எப்படிங்க பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம.
ஏன்னா வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே லண்டனில் போய் செட்டில் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஏன்னா மாப்பிள்ளை வீட்டாரும் அதை தான் விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? அதை தான் கேட்டேன் நான்.
இல்லை, அதுதான் இப்போ மேரேஜ் ஆச்சுன்னா கண்டிப்பாக பொண்ணு அவங்க வீட்டில் போய் இருக்கணுங்கிறதா ஒரு நியதி, தமிழ் நம்மளோட கலாச்சாரம் அதுதான். பட் இங்கே தான் சொல்லிருந்தீங்களா, இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு 10 நாள் ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னா ஃப்ளைட் ஆனால் இங்கே வந்து இறங்க போகிறாங்க. இங்கே அவங்க அப்பா அம்மா தம்பி எல்லாம், சரி அப்பா இல்லை அம்மா தம்பி தம்பி ஒய்ஃப்லாம் இருக்காங்க. வர போகிறாங்க, 10 நாள் தங்க போகிறாங்க, ப்ரோக்ராம் போட்டு திரும்பி லண்டன் போக போகிறாங்க. ஆல்வேஸ் அந்த ஒரு 30 டேஸ் பிஸியாக இருக்கட்டுமே, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பட் இங்கே இருப்பாங்க கண்டிப்பாக. இங்கே வந்து அந்த விஜய் டிவி தான் மிகப்பெரிய ஒரு லைஃப் கொடுத்தது. அதனால் அதை விட்டு அவ்வளோ ஈஸியாக போக மாட்டாங்க. லண்டனுக்கு போனாலும் இங்கே கண்டிப்பாக வந்து ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துட்டு தான் போவாங்க.
ஓகே, அது என்ன அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்ல, என்ன முடிவு எடுக்க போகிறாங்க மாப்பிள்ளை வீட்டார்.
கண்டிப்பாக சார். இல்லை, வசி என்ன சொல்கிறாருன்னா பிரியங்கூட சாய்ஸ் தான் ஒரு விஷயத்த சொல்கிறார். நான் உங்களோட ஃப்ரீடமுக்குள்ளே நான் வந்து தலையிட மாட்டேன், அந்த ஃப்ரீடம் நான் வந்து பறிக்க மாட்டேன். அவங்க அங்கே இங்கே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் ஓகே தான், இங்கே அங்கே ஒரு 10 நாள் இருந்துட்டு இங்கே ஒரு 20 நாள் இருக்கேனாலும் எனக்கு ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்கிறாங்க. அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் எல்லாமே கரெக்டாக நடக்கும். இவங்க 2 பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. பிரியாவுக்கு ஒரு 35 இயர்ஸ் ஆச்சு, அவருக்கு 42 இயர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க.
மாப்பிள்ளை வீட்டார் ஒத்துக்கிறாங்களா சார் இதுக்கு?
பேரண்ட்ஸோட சமூகத்தோடு தான் இவங்க எல்லாமே ட்ராவல் பண்ணாங்க. பட் அவங்களும் ரொம்ப லைக் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. பிரியங்கா ஓகேன்னு சொல்லி தான் பண்ணியிருக்காங்க.
பட் ஆனால் இது எப்படின்றது அடுத்தடுத்து நம்ம அப்டேட் வரும்போது தான் தெரியும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்க இங்கேயே இருக்காங்களா இல்லை அங்கேயே ஃபுல்லாக செட்டில் ஆகிடுறாங்களா அப்படிங்கிறது அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்மளுக்கு தெரியும்.
அது அவருடைய வசியோடைய இறுதி முடிவு தான் இருக்கும் கண்டிப்பாக. தன்னுடைய மனைவி நம்ம கூட இருக்கட்டும் கம்பெனி. ஏன்னா அங்கே ஒரு பெரிய பெரிய கன்சர்ன் அது. இப்போ விஜய் டிவியில் என்ன பண்ணாலும் அதை விட 10 மடங்கு அங்கே பண்ணலாம். பட் இருந்தாலும் விஜய் டிவி தான் தூக்கி விட்டுச்சு பிரியங்கா இருந்த இந்த உலகத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது. ஆனால் அவர் வந்து பிரியங்கோட முடிவு தாங்கிறத இப்போதைக்கு சொல்லி வச்சிருக்காரு. பட் பிரியங்கா தான் முடிவு பண்ணணும் எப்படிங்கிறத. பட் இருந்தாலும் இங்கே விஜய் டிவியில் அவங்க பண்ணணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்குது.
மணிமேகலைக்கும் இவங்களுக்கும் கொஞ்ச நாள் சண்டை போயிட்டு இருந்தது இல்லை சார்? அவங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்களா மணிமேகலை?
அதாவது சண்டைங்கிறது நீங்கள் சொல்கிறது என்னென்னா, அந்த பிரியங்கா குக் வித் கோமாளியில் இவங்க ஓவர்டேக் பண்ணிட்டு போனது, கம்பேர் பண்ணதை பண்ணது, மணிமேகலை சொன்னதை சொல்கிறீங்க. பட்டு அந்த தொழில் ரீதியான ஒரு போட்டி நடந்தது அன்னைக்கு. மணிமேகலை தூக்கி அடிச்சுட்டு வெளில வந்தாங்க. பிரியங்கா அவங்க வேலையை பார்த்தாங்கன்னா என் வேலையை நான் பார்ப்பேங்கிறது அன்னைக்கு அந்த விஷயம் பெருசாக இருந்தது, பேசப்பட்டுச்சு. மணிமேகலைக்கும் ஒரு தகவல் அனுப்பப்பட்டதாகவும் ஒரு விஷயம் வந்தது. பிரியங்கா பிரியங்கா அதை சொன்னேன், ரொம்ப ஜாலி டைப், அன்னன்னைக்கு மறந்துற ஒரு கேரக்டர். இன்றைக்கி பேசலாம், நாளைக்கு வந்தாலும் ஹக் பண்ணுவாங்க, பேசுவோம், தட்டி கொடுப்பாங்கன்னு மேட்டர் தான். பட் அந்த அளவுக்கு தான் அவங்க எல்லாருக்குமே இன்வைட் பண்ணியிருக்காங்க, அந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. பட் மணிமேகலை இதை மறந்துட்டு கண்டிப்பாக அவங்களோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் போவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் நான்.
அப்படியா? சரி, ஓகே சார். நம்ம வந்து பிரியங்காவுக்கும் அவங்க கணவருக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் சார். நன்றி.
நன்றி சார்.